இந்த கிளைமேட்டுக்கு சுட சுட சாதம் வடித்து அது கூட காரசாரமாக நண்டு குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு சும்மா அடி தூளாக இருக்கும். மண் சட்டியில் எண்ணெய், ஒரு ஸ்பூன் சோம்பு, சீரகம், மிளகு, ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம், 10 பல் பூண்டு, ஒரு பீஸ் இஞ்சி, ஒரு தக்காளி, கொஞ்சமாக கல்லுப்பு, ஒரு கைப்பிடி துருவன தேங்காய், 3 டேபிள் ஸ்பூன் குழம்புத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள், 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு பெரிய லெமன் சைஸ் புளியை சேர்த்து நல்லா வதக்கி பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கலாம். ஒரு ஓரமாக இருக்கட்டும். அதே சட்டியில் எண்ணெய், பட்டை, கிராம்பு ஒரு ஒரு பீஸ் சேர்த்துக்கலாம். ஒரு வெங்காயத்தை நறுக்கி சேர்த்துருக்கேன். ஒரு பச்சை மிளகாய், 2 கொத்து கருவேப்பிலை. அரைச்ச பேஸ்ட்டை சேர்த்து நல்லா எண்ணெயிலே ஒரு 5 நிமிஷம் வதக்கலாம். இப்போது மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் கொதிக்க வச்சிடலாம். க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருந்த நண்டை சேர்த்து கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்து உப்பு, காரம், புளிப்பெல்லாம் செக் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் கொதிக்கட்டும். கொதி நல்லா வந்ததுக்கப்புறம் ஃபைனலாக கொத்தமல்லி இலை போட்டு சுடு சாப்பாடு கூட சர்வ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஒரே பாராட்டு தான், அதுக்கு நான் கேரண்டி. ட்ரை பண்ணிவிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணணும்.